அழைக்கின்றோம்.
இந்த இனிய முப்பெரும் விழாவில் வேலுநாச்சியார் காவிய திறனாய்வில் பரிசளிப்பு விழாவில் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய திருக்குறள் பேரவையின் ஆண்டு விழாவில் மிகவும் அருமையாக நடத்தி கொண்டிருக்கிற அதனுடைய தலைவர் காப்பிய கவிஞர் ஐயா வெற்றிவேலன் அவர்களே, இந்த நிகழ்வைக்கு சிறப்புரை ஆற்றி விருதுகளை வழங்க வருகை தந்திருக்கிற சென்னை உயர்நீதிமன்றத்தின் மாண்புமிகு நீதியரசர் அவர்களே, வேலுநாச்சியார் விருதினை பெற்று சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கிற காவல்துறை கூடுதல் இயக்குனர் வனிதா அம்மையார் அவர்களே, எனக்கு முன்னால் திறனாய்வு செய்து அமர்ந்திருக்கிற கவிஞர்களே, திறனாய்வு செம்மல்களே, இங்கே வீற்றிருக்கிற தமிழ் ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முன்னால் பேசிய இருவரும் தமிழ் தாய் வாழ்த்தை அவர்களே எழுதி பாடினார்கள். நான் நாவலர் சோமசுந்தர பாரதியார் எழுதிய தமிழ்தாய் வாழ்த்தை இந்த நேரத்திலே பாடலாம், இல்லை உங்களிடத்திலே தெரிவிக்கலாம் என்று நினைக்கிறேன். இந்த விழாவிற்கு அந்த தமிழ்தாய் வாழ்த்து எப்படி பொருந்தும், அதுவும் குறிப்பாக நம்முடைய காவிய புலவருடைய இந்த காப்பிய சுவைக்கு அது எந்த வகையில் பொருந்தும் என்பதற்காக நான் தமிழ்தாயை வாழ்த்தி எத்தனையோ புலவர் பெருமக்கள் பாடினாலும் நாவலர் சோமசுந்தர பாரதியாருடைய தமிழ்தாய் வாழ்த்து எப்படி பொருந்தும் என்று பாருங்கள். அவர் இப்படி தொடங்குகிறார். தமிழ் இனிய தெய்வீகமே, மொழிகள் குல தனிவிளக்கே, தகவு எழில் மெய் சீர்த்த சொல்லின் அமிழ்து விளைந்தெடுத்த புலவரெல்லாம் கடைந்த பொழுது துமிகிடை எழுந்தொளிரும் செல்வி, தூய்மை கமழ்கவிதை கவிஞர் உள்ளம் கனிவிக்கும் காதல் வளர் கன்னிவாளி என்று பாடினார். நாமெல்லாம் தமிழை காதலிக்கிறோம். தமிழ் யாரை காதலிப்பாள்? இவர் கூட சொன்னார், 78 வயதில் இவருக்கு எப்படி இந்த கவிதை அந்த கற்பனை சுவையும் காதல் சுவையும் களவு மனத்தில் இருக்கிற நுட்பங்கள் எல்லாம் தெரிகிறது என்று சொன்னால், மற்றவர்களாம் தமிழை காதலிக்கிறார்கள். கவிஞர் இவர், இவர் காதலியே தமிழாக இருக்கிற பொழுது இவருக்கு கற்பனையும் காப்பிய சுவையும் வருவதில் ஒன்று வியப்பில்லை. அதுவேதான் சொன்னார், தூய்மை கமழ் கவிதை கவிஞர் உள்ளம் கனிவிக்கும் காதல் வளர்கன்னியாக இருக்கிறாள் கவிஞர் நம்முடைய தமிழ்தாய். ஏனென்றால் உலக மொழிகளிலே கவிதைக்கு ஏற்ற மொழி ஐரோப்பிய மொழிகளிலேயும் சரி, மேனாட்டார்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருப்பது கவிதைக்கு ஏற்ற மொழி லத்தீன் மொழி. ஆனால் வின்ஸ்லோ என்கிற அறிஞர் அவர்தான் முதன் முதலில் தமிழுக்கு ஆங்கிலத்தில் அகராதி தொகுத்தவர். தமிழ் டு இங்கிலீஷ் என்று சொல்லுகிற அளவில் அதில் ஒரு 25 பக்கம் முன்னுரை எழுதியிருக்கிறார். தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, லாத்தீன், கிரீக், சமஸ்கிருதம் என்று பல மொழிகளை அறிந்தவர். அவர் எழுதுகிறார், நான் தமிழை படிப்பதற்கு முன்னால் கவிதைக்கு ஏற்ற மொழி லத்தீன் என்றுதான் கருதி இருந்தேன். தமிழை படித்தேன், தமிழை கவிதைகளை படித்தேன். தமிழுக்கு கவிதைக்கு ஏற்ற மொழி தமிழ், தமிழ்தான் கவிதை மொழி என்று எழுதுகிறார். ஆகையினால்தான் யாப்பு படித்து மட்டுமல்ல, வித்வான் படித்து புலவர் படித்து கவிதை எழுதுவது ரொம்ப இயல்பு. ஆனால் நம்முடைய படிக்காத தமிழனும் தமிழச்சியும் கவிதை எழுதுகிறார்களே. கம்மாய்க்கரை ஓரத்தில் இருக்கிற 18 வயது இளைஞன் சாயந்தர நேரத்திலே மாடுகளை மேய்த்து கொண்டு அமர்ந்திருக்கிறான். ஒரு மாலை வெயில், மாலை நேரத்தில் மஞ்சள் வெயில் அந்த பெண்ணுடைய முகத்திலே பட நடந்து வருகிறாள். 16 வயது. அவளை பார்த்த உடனே இவருடைய உள்ளத்திலே காதல் ஊறி திளைக்கிறது. அவளை பற்றி பாடலாம் என்று நினைக்கிறான். அவள் நடந்து வந்து கொண்டிருக்கிறாள். அவளுடைய உருவ அளவை எதற்கு ஒப்புமை சொல்வது என்று பார்க்கிற பொழுது அவளுடைய எண்ணெய் தள்ள காய்ந்த, எண்ணெய் இல்லாமல் காய்ந்த முடி, தலைமுடி இருக்கிறது. அதற்கு ஒரு உவமை சொல்ல வேண்டும் நினைக்கிறான். சுற்றி பார்க்கிறான். அவன் உட்கார்ந்திருப்பதோ ஆலமரத்தின் கீழே. ஆல விழுதுகளை பார்க்கிறான். அந்த பெண்ணுடைய தலைமுடியையும் பார்க்கிறான். எழுத படிக்க தெரிந்தவன் அல்ல, அகர முதலெல்லாம் அவனுக்கு தெரியாது. உள்ளத்திலே கற்பனை இருக்கிறது. அவன் தமிழன், அவன் தாய்மொழி தமிழ், தமிழ் கவிதை மொழி. சொல்லுகிறான் உவமை, ஆலம் விழுது போல அந்த பிள்ளை தலைமசுரு. இது அவள் காதிலே, ஏன்னா அவன் மொழி அதுதான், முடின்னு கூட சொல்லல, ஏன்னா அந்த பதிவு அப்படியே வந்திருக்கிறது. அவளை பார்த்து சொல்லுகிறான். உடனே அவளுக்கு வெட்கம் வந்து விடுகிறது. வெட்கத்தால் அந்த தலைமுடியை அவள் தூக்கி கொண்டையாக முடித்துக் கொள்ளுகிறாள். இப்பொழுது இன்னும் அவளுக்கு அவன் அந்த முடி அழகாக தோன்றுகிறது. இதற்கு ஒரு உவமை சொல்ல வேண்டுமே என்று நினைக்கிறான். மறுபடியும் பார்க்கிறான் ஆலமரத்தை. அங்கு தூக்கணாங்குருவி கூடு கட்டி இருக்கிறது. உடனே அவனுக்கு கற்பனை வருகிறது, தூக்கி முடிந்து விட்டால் தூக்கணாங்கூடு போல என்று எழுதுகிறான்.
அவனுக்கு ஓவையில் படித்ததில்லை, இயல்பான தமிழன். தமிழனுடைய கற்பனை இருக்கிறதே தமிழ் கவிதை மொழி. எனவே இந்த கவிதையிலே மிக அருமையாக இருக்கிறது. எனக்கு முன்னால் பேசியவர் நம்முடைய ஐயா அவர்கள் அந்த முதலிரவு காட்சியை பற்றி எழுதியிருக்கிறார் என்று சொன்னார்கள். ஆனால் முதல் காப்பியம் எழுதிய சிலப்பதிகார இளங்கோவடிகளை போன்று அந்த முதலிரவு காட்சியை நயமாகவும் நாகரிகமாகவும் பண்பாகவும் சொன்னவன் உலகத்தில் எந்த கவிஞனும் இல்லை. தமிழ் இலக்கியத்தில் அதற்கு பிறகும் இல்லை. நான் நினைத்துக் கொள்வேன், தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் எல்லாம் இளங்கோவடிகளின் காலில் விழுந்து வணங்கினால் கூட அவனுடைய நாகரிகமும் நயமும் அவர்களுக்கு வராது. என்ன எழுதுகிறார்? ஒன்று காட்சிப்படுத்துகிறார். கண்ணகி கழுத்திலே மாலை, கோவலன் கழுத்திலே மாலை, இரண்டு பேரையும் மாலையோடு காட்டுகிறான். காட்சி முடிகிறது, அறைக்குள்ளே செல்கிறார்கள். மறுநாள் கதவு திறக்கிறது. நான் பாரதி ராஜா படத்தை போல உங்களுக்கு சொல்லுகிறேன். மறுநாள் கதவு திறக்கிறது, இரண்டு பேரும் வெளியே வருகிறார்கள். இரண்டு பேரும் கழுத்தில் இருந்த மாலையில் இருந்த மலர்கள் எல்லாம் உதிர்ந்து இப்பொழுது நாராக இருக்கிறது. முதல் நாள் இரவு இரண்டு பேரும் கழுத்திலே மாலை இருந்தது. காலை விடிந்ததும் கதவு திறக்கிறது, வெளியே வருகிறார்கள். அந்த மாலையில் இருந்த மலர்கள் எல்லாம் கட்டிலில் இருக்கிறது, அவர்கள் கழுத்தில் நார் இருக்கிறது என்று சொல்லுகிறான். தாரும் மாலையும் கையற்று மயங்கி என்று எழுதுகிறான். இந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தமிழன் அகவாழ்க்கையை இவ்வளவு நாகரிகத்தோடு சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால், அந்த மரபிலே வந்த நம்முடைய புதுகை வெற்றிவேலன், தமிழினுடைய முதல் காப்பியத்தினுடைய மரபிலே வந்தவர்தான் நம்முடைய புதுகை வெற்றிவேலன் என்பதை நீங்கள் காப்பியம் படித்தால் உணரலாம். தமிழ் காப்பியனுடைய இளங்கோவடிகள் ஐயா அவர்கள் அது கூட எடுத்துக்காட்டு சொன்னார். அந்த கடவுள் வாழ்த்துக்கு பதிலாக இவர் காவிய தலைவருடைய வாழ்த்து பாடியிருக்கிறார். ஆம், அதிலும் நான் சொல்லுகிறேன், திங்களை போற்றுதும் என்பது இளங்கோவடிகள் யாரையும் வார்த்தவில்லை, கண்ணகியைத்தான் வார்த்தனார். திங்கள் என்பது கண்ணகி, கோவலன் என்பது ஞாயிறு என்பது கோவலன், பூம்புகார் என்பது அந்த மாமலை என்பது இறைவன் என்று நாம் அங்கே திங்களை என்பது கண்ணகியை வாழ்த்தினான் நம்முடைய இளங்கோவடிகள். வீரத்தாய் வேலுநாச்சியாரை வாழ்த்தினார், வாழ்த்துகிறார் நம்முடைய காப்பிய புலவர். நான் நினைத்து பார்த்தேன், எனக்கு ஏன் போர் இயல் கொடுத்தார்?
எனக்கு ஏன் போரியல் கொடுத்தார் என்று நினைத்தேன். ஒன்று நினைத்துக் கொண்டேன், என் பெயரில் வேல் இருக்கிறது, போர்க்கருவி வேல் இருக்கிறது. அது மட்டுமல்ல, படித்து பார்த்தால் இந்த போர்க்காட்சியை தொடங்குகிற பொழுது முதலில் இவர் அதை தொடங்குகிற அந்த போர்க்குரல் வீரர்கள் எழுப்புகிற அந்த முழக்கத்திலேயே வேல் வருகிறது. வீரமங்கை வேலு நாச்சி வெற்றி கொள்ள வருகவே, வெற்றிவேல் வீரவேல் முழக்கமிட்டு வருகவே என்றுதான் இவர் அந்த நிறைவான போர்க்கள காட்சியை தொடங்குகிறார். எனவே வீரவேல் வெற்றிவேல் என்று தொடங்கிய போர்க்கள காட்சியை தொடங்குகிற பொழுது எனவேதான் முத்துவேல் ஆன எனக்கு நீ போர்க்கள கலவையில அவர் வெற்றிவேல் அவர் மூன்றையும் எழுதியிருக்கிறார். ஆனால் எனக்கு இந்த போர்க்களவியலை கொடுத்ததுக்கான பொருத்தம் இப்படி இருக்குமோ என்று நினைக்கிறேன். ஏன்னா அவர்களுடைய பகுதியெல்லாம் பக்கங்களிலே பாக்களிலும் குறைவானவை. எனக்கு மிகுந்த பக்கங்கள் இருக்கின்றன, பாக்களும் இருக்கின்றன. ஆனால் நான் இதிலே ரசித்தவற்றை மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்லலாம் என்று கருதுகிறேன். இவருடைய காப்பியங்களிலே தமிழ் இலக்கியத்தினுடைய முழு பரப்பையும் நாம் உணர முடியும். அதிலே ஒரு சிலவற்றை மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். இதிலே வேலு நாச்சியாரை பற்றி இவர் ராமாயணத்திலே பார்த்தால் எங்கெல்லாம் ராமனுடைய பெயர் வருகிறதோ எல்லா இடங்களிலும் ராமனுக்கு ஒரு அடைமொழி கொடுப்பார், விதவிதமாக கொடுப்பார். அதை போல ஞான திலகம் வேலு நாச்சியார், மடக்கொடி மடந்தை வேலு நாச்சி, அறிவுடை மங்கை வேலு நாச்சி, தலைவி வேலு நாச்சி, கண்டு தானடி வேங்கை மங்கை வேலு நாச்சி, வீரத்தாயாம் வேலு நாச்சி என்று வேலு நாச்சியாரை பற்றி இவர் கொடுத்திருக்கிற அடைமொழிகள் அத்தனையும் அந்த வேலு நாச்சியார் மீது இவருக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு அன்பையும் மிகப்பெரிய ஒரு மதிப்பையும் காட்டுகிறது. ஆனாலும் கூட வேலு நாச்சியார் காவியம் என்பதை கூட நாம் வீரத்தாய் வேலு நாச்சியார் காவியம் என்றுதான் இன்னும் சொல்ல வேண்டும். வேலு நாச்சியாருக்கு முன்னால் வீரமங்கை என்பதை விட வீரத்தாய் என்று சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். காரணம், இவர்கள் சொன்னார்கள், நம்முடைய முதலில் பேசியவரோடு சொன்னார், இவர் புரட்சி பண்ணியிருக்கிறார், பாடான் திணைதான் உண்டு என்று. ஆனால் நம்முடைய புறநானூற்றிலே மூதின் முல்லை துறையும் நான் பார்க்க வேண்டும். மூதின் முல்லை இருக்கிறதே, அதுல இங்க மூதின் முல்லை ஏன் இங்கே மூதின் முல்லையினுடைய இன்னொரு நீட்சி தான் வேலு நாச்சியார். மேனாள் போரிலே தந்தையை இழந்தால், நேற்றைய போரிலே கணவனை இழந்தால், இன்றைக்கும் போர்ப்பறை கேட்டு விருப்புற்று மயங்கி தன்னுடைய மகனை அழைத்து எண்ணெய் தீவி கையிலே வேல் கொடுத்து ஒரு மகன் அல்லது இல்லோள் செருமுகம் நோக்கி செல்கென விடுமே என்று நம்முடைய மூதின் முல்லை பாடல் வருகிறது அல்லவா? இங்கே வேலுநாச்சிக்கு கணவனை இழந்தார் நேற்றைய போரிலே. இன்றைக்கு ஒரு மகன் இல்லை, ஆனால் அதற்கு பதிலாக தானே வருகிறாள். அந்த புறநானூற்று வீரத்தினுடைய தொடர்ச்சியும் நீட்சியும் வளர்ச்சியும் அதனுடைய சிறப்பையும் காட்டுவதற்காக தானே வேலுநாச்சியார் வருகிறார் என்பதைத்தான் நான் இங்கே சொல்ல வேண்டும். நான் இங்கே முத்துவடுகநாதர் போரிலே இறந்து விடுகிறார். இறந்த உடனே அந்த போர்க்களத்திலே கவிதை என்பது சொற்களால் ஓவியங்களை தீட்டுவது, எழுத்துக்களால் எண்ணங்களை வெளிப்படுத்துவது, எழுத்து என்கிற வண்ணத்தால் ஓவியத்தை குழைத்து காட்டுவது. அங்கே வடுகநாதர் படுத்திருக்கிறார், உயிரோடு இல்லை, அப்படியே கிடக்கிறார். வேலுநாச்சியார் அங்கே சென்று அவரை தன்னுடைய மடியில் கிடத்தி அந்த அவர் அழுகிற அழுகை இருக்கிறதே, அதுதான் ஒரு கவிதையினுடைய வெற்றி. கவிதையிலே எண்வகை சுவையும் இருக்க வேண்டும், ஒன்பான் சுவையும் இருக்க வேண்டும். வெறும் அதிலே மகிழ்ச்சி, நகையே அழுகை இழுவருள் மறிக்கை அச்சம் பெருமித வெகுளி உவகை என்று அப்பால் எட்டா மெய்ப்பாடு மட்டுமல்ல, எல்லாம் இன்னும் ஒன்பது என்று சொல்லுகிற அந்த சமநிலையும் இருக்க வேண்டும். அப்பொழுது அந்த அம்மையார் பாடுகிற அந்த பாடல் இருக்கிறதே, இதிலே இதை சொல்லிவிட்டு இன்னொரு கருத்தை வேலுநாச்சியாருடைய புரட்சியையும் நாம் சொல்ல வேண்டும். உடன்கட்டை ஏறி வந்தே, உடன்கட்டை ஏறி வந்தே உன்னோடு கலந்திடுவேன், கடமை ஒன்று காத்திருந்து கை சுட்டி காட்டுதையா, அடம் பிடித்தே உனை சுட்டோன் அன்னவரின் தன்னுயிரை எடுக்கின்ற நாள் வரையில் இங்கிருக்க நேருதையா. அடம் பிடித்தே உனை சுட்ட அன்னவரின் உயிரை எடுப்பதற்கின்ற நாள் வரையில் நான் இங்கே இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். கலிங்கத்து பரணியிலே நம்முடைய போர்க்கள காட்சியிலே அருமையாக பாடுவார் ஜெயங்கொண்டார். நம்முடைய தமிழ் பெண்களுடைய கற்பை பற்றி அவர் சொல்லுவார். தரைமகள் தன் உடலம் தன் தரைமகள் தன் கொழுநன் தன் உடலம் தன்னை தாங்காமல் தன்னுடலால் தாங்கி பின்னாட்டு அரைமகளிர் அவ்வுயிரை புணரா முன்னம் ஆவி ஒக்க விடுவாளை காண்மீன் காண்மீன் என்று பாடும். அந்த பெண் போர்க்களத்திலே மார்பிலே வில்லுப்பட்டு அடிபட்டு விழுப்புண் பற்றி கீழே சாய போகிறான். கீழே சாய போகிறவன் இந்த பெண் தரை மண் இந்த மகள் அவனுடைய உடலை தாங்கக்கூடாது என்று தான் போய் இருந்து தன் உடலால் தாங்கிக் கொள்ளுகிறான். மடியிலே கிடைத்தாயிற்று, அவன் உயிர் பிரிய போகிறது. உயிர் பிரிய போற நேரத்திலே இவன் மிகப்பெரிய வீரன் அல்லவா? வீரனை விரும்புவார்கள் அங்கே விண்ணுலக மாந்தேர்கள், ரம்பை, துலோத்தனா, ஊர்வசி, இந்த நால்வரும். எனவே அந்த அரம்பை மகளிரும் இவனை கட்டி அணைக்கக்கூடாது என்று இவன் வருவதற்கு முன்னால் தன் உயிரை விட்டு அங்கே விண்ணுலகத்தில் இருந்து தன் கணவனை காத்திருந்தாள் என்று பாடுவார் ஜெயங்கொண்டார். அப்படி இவர் செய்யவில்லை. மன்னவரே, என் உயிரே, மாலையிட்டு மணந்தவரே, என்னை விட்டு போவதற்கு ஏன் துணிந்தீர் சொல்லும் ஐயா. இந்த தலைவனை இழந்த தலைவினுடைய துக்கம், அரசனை இழந்த அரசியின் துக்கம் எப்படி களவு காலத்தில், காதல் காலத்தில், இல்லறத்தின் தொடக்கத்தில், சொந்தத்தின் தொடக்க உரை எழுதப்பட்ட அந்த நாட்களில் அவர்களுடைய உள்ளமும் உடலும் உயிரும் அனுபவித்த இன்பமெல்லாம் இன்பமல்ல. தன் தலைவன் தன்னை விட்டு பிரிந்து சென்று உயிரோடு இல்லாமல் இப்பொழுது உடலோடு இருக்கின்ற அவனுடைய உடலைக் கண்டு உள்ளம் நொந்து கண்ணீர் விடித்து கதறுகிற அந்த காட்சியையும் கவிஞர் நம் கண் முன்னால் வந்து காட்டுகிறார். மன்னவரே, என் உயிரே, மாலையிட்டு மணந்தவரே, என்னை விட்டு போவதற்கே ஏன் துணிந்தீர் சொல்லும் ஐயா, மண்ணுலகம் விட்டகன்று மறு உலகம் சென்றீரோ. இங்கேதான் இவர் திருக்குறள் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கருத்தை இங்கே பதிவு செய்கிறார். நிறைவான இந்த என்ன சொல்கிறார்? இவர் போகிறார், இவர் உயிர் போகிறது, அங்கே மேலுலகத்திற்கு எப்படி போகிறார், யாராக போகிறார் எழுதுகிறார். விண்ணுலகம் வரவேற்க விருந்தாளி யானாயோ, செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. வடுகநாதர் வானத்தவர்க்கு நல்விருந்தானார் என்பதை என்ன நயமாக சொல்லுகிறார் என்று பாருங்கள். அந்த போர்க்களத்திலே அந்த மிகுந்த போர் நடக்கிறது. ஏனென்றால் அது நீண்ட போர், 2-3 போர்கள் நடக்கின்றன. போரில் தோல்வி, அம்மையார் தனித்திருந்து படைகளை திரட்டுவதற்கு யாரையெல்லாம் பார்க்கிறார் எல்லாம் இந்த கடைசியில் ஒரு 3 பக்கங்களே தொகுத்து கொடுக்கிறார். அதை இங்கு பார்க்கலாம். அந்த ஜோசப் ஸ்மித்தை வென்ற முறை, இந்த 4 வகை படைகள், மருது படை, 2 படைகள், பெண்கள் படை, நம்முடைய நாச்சியார் படை மிக விரிவாக இருக்கிறது. அதில் பாருங்கள், போர்க்களத்திலே வேலு நாச்சியாருடைய கருணை உள்ளம், இரண்டு பக்கமும் உயிர்கள் இழந்திருக்கின்றன, இரண்டு பக்கமும் வீரர்கள் கால் கைகளை இழந்து அங்கே துன்பத்தில் இருக்கிறார்கள். அந்த துன்பக் காட்சியிலே எங்கே வீரம் இருக்கிறதோ அங்கேதான் கருணை இருக்கும். எழுதுகிறார், இருதிறப் படைகளும் குருதியில் மிதக்கின்றன. அருள்மிகு தெய்வம் காளை ஈஸ்வரன் ஆலய முன்புறம் களப்போர் நிகழ, காளையார் கோயில் அந்த களப்போர் நிகழ்கிறது. இரு பெரும் படைகள் பொருதி மோதின. இறப்பு பிணங்கள் எண்ணிக்கை உயர்ந்தன. இரத்தம் பெருகி குளங்கள் ஆயின. இறந்த பிணங்கள் குருதியில் மிதந்தன. இறந்தவர் பிணத்தை கண்டார். இறந்தவர் பிணத்தை நாச்சியார் கண்டார். தன் படைகள் மட்டுமல்ல, தன்னிடத்திலே தோற்றவர் படைகள் சேர்ந்த வீரர்களும் அங்கே இருக்கிறார்கள். இறந்தவர் பிணத்தை நாச்சியார் கண்டார். இருவிழி கண்ணீர் அஞ்சலியானது. அங்கதான் கவிதை வைக்கிறார். இறந்தவர்களை பார்த்து இரு விழி கண்ணீர் அஞ்சலியானது என்றால், அதை சுரதா அவர்கள் சொல்லுவார்கள், மழை தொடர்ந்து ஒரு மணி நேரம் பெய்து கொண்டிருக்கிறது. அப்படி பெய்கின்ற எல்லா மழையும் விட அந்த ஒரு 5 நிமிடம் மழை பெய்த உடனே ஒரு மின்னல் வெட்டும். அந்த மின்னலோடு விழுகிற மழை தான் மிகச்சிறந்த பயிருக்கு நல்லது என்று சொல்லுவார். அதை போன்று கவிதை மழைக்கிடையிலே ஒரு மின்னல் வெட்டுகிறது. இது பயிருக்கு இல்ல, தமிழ் கவிதை உயிருக்கு அவர் ஐயா தந்திருக்கிற மிகப்பெரிய கவிதை அழகு என்றுதான் நான் சொல்ல வேண்டும். அவர் அந்த போர்க்கள காட்சியிலே வெள்ளையனை வெளியேற்ற வீறு கொண்டு எழுகவே, வீர மக்கள் வெளிவந்து வாளேந்தி வருகவே என்று எழுகிறார். அங்கே இதுல கம்பராமாயணம் எல்லோரும் சொன்னார்கள். கம்பராமாயணத்திலே அங்கே நான் நிறைவாக முடித்துவிட வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த உடையாள் மீது இவருக்கு இருக்கிற இந்த உடையாள் என்கிற பெண், வெட்டுடையாள் கோயில் இருக்கிறது. அந்த உடையாள் என்கிற பெண் ஆங்கில இடத்திலே இவளை காட்டி கொடுக்கவில்லை. அவள் மீது இவருக்கு இருக்கிற அன்பை மிக அருமையாக எழுதியிருக்கிறார். இது இந்த உள்ளத்தில் உள்ளது கவிதை என்கிற சொல்லுவார்களே, அதற்கு இந்த உடையாள் மீது அவர் குடிமகளிலே ஒருத்தி தன் உயிர் போனாலும் தன் ராணியை காட்டி கொடுக்க கூடாது என்று தன் உயிரை தியாகம் செய்த அந்த பெண்ணுக்கு வள்ளுவன் சொல்லுவான், ஒரு வீரன் இறக்கிற பொழுது அரசன் கண்ணீர் விடுவானேயானால் அரசனுடைய கண்ணீருக்காக நான் எத்தனை முறை வேண்டுமானால் நான் உயிரை விடுவேன் என்று படைச்செருக்களை சொல்லுவான் வள்ளுவன். அதை இங்கே சொல்லுகிறார். சிறிய வயதால் சிறுமி உடையாள் செத்து மடிந்த இடத்தை பார்த்தாள். சொரிந்த கண்ணீர் மார்பை நனைக்க, சோக துயரம் தொண்டையை அடைக்க, பரிவும் பாசமும் மனத்தை வருத்த, பாவை நாச்சி அழுகுரல் எழுப்பி முறிந்து விழுந்த முழுநிலா போல. இது ஒரு அருமையான உவமை. இந்த உவமை வேற எங்கேயும் நாம பார்த்ததே இல்லைங்க.
வீர வேலு நாச்சியார் விழுகிறாள், ஒரு பெண் விழுகிறாள், சோகத்தில் விழுகிறாள். அதான் விழுகிறாள்னா சோகத்தில் விழுகிறாள். தனக்காக உயிர் நீத்த ஒரு தன் குடிமகளினுடைய தியாகத்தை எண்ணி கண்ணீர் சிந்தி துன்பக்கடலிலே மூழ்கி இருக்கிற ஒரு ராணி கீழே விழுகிறாள். முறிந்து விழுந்த முழுநிலா போல முகில் குழல் பறக்க விழுந்து கதறினாள். இதுல என்ன ஒரு கற்பனை பாருங்க. நிலா விழுகிறது, நிலா மட்டும் விழுகவில்லை, நிலா மேகத்தோடு விழுகிறது. நிலா மேகத்தோடு விழுகிறது. எனவே அவள் முகம் என்கிற நிலா விழுகிறது, கீழே விழுகிறார். அவளுடைய முடிதான் அந்த மேகத்தோடு விழுகிறது. இதையெல்லாம் நீங்கள் ஒரு கவிஞன் எழுதுகிறார் என்றால் அவன் உள்ளத்திலே இந்த காட்சி எப்படி தோன்றி இருக்க வேண்டும் என்று பாருங்கள். இதுதான் தமிழ் ஆற்றலா, தமிழ் கவிஞருடைய ஆற்றலா, கற்பனை ஆற்றலா, கவிதை ஆற்றலா என்று நாம் வியக்கின்ற பொழுது 20ஆம் நூற்றாண்டிலும் 21ஆம் நூற்றாண்டிலும் தமிழ் காப்பியத்தில் இத்தனை கற்பனையை அப்படியே கைப்பிடித்து கொண்டு வந்து இறக்க முடியும் என்றால் அதுதான் காப்பிய கவிஞர் என்கிற இவருக்கு மிகச்சிறந்த பொருத்தம் என்பதை நாம் சொல்ல வேண்டும். முறிந்து விழுந்த முழுநிலா போல முகில் குழல் பறக்க விழுந்து கதறினாள் என்று போடும். ஒரு குடிமகளுக்காக ராணி கதறுகிறாள் என்று எழுதுகிற பொழுது மிக அருமையாக இருக்கிறது. இதிலே இன்னொன்று சொல்ல வேண்டும். வேலு நாச்சியார் மாறுவேடம் பூண்டு எழுதுகிறார். அவர் வேலு நாச்சியார் மாறுவேடம் பூண்டு போருக்கு செல்கிறார். அந்த மாறுவேடம் பூண்ட காட்சியை கொஞ்சம் நகைச்சுவையோடு சொல்லுகிறார். ஏன்னா ஆண்கள் பெண் வேடம் போட்டு இருக்கிறார்கள், அதை ரொம்ப நகைச்சுவையாக எழுதுகிறார். இந்த நகைச்சுவையை இங்கே வைத்திருக்கிறார். ஆனா அந்த நுட்பமும் அந்த மதிநுட்பமும் அந்த மாறு வேடம் அணிந்து சென்றதனால்தான் அந்த போரிலே வெற்றி கிடைத்தது. அரண்மனை ஆலய வளாகம் முழுவதும் அடர்ந்து நின்றனர் உடையாள் பகையினர். இந்த அடர்ந்துங்கிற சொல்லுதான் இங்க கவிதை. ஆலய வளாகம் முழுவதும் வீரர்கள் நெருங்கி நின்றனர், கூட்டமாக நின்றனர், செறிவாக இருந்தனர், எல்லாமே ஒரே பொருள் தான். ஆனா இங்கே அவர் எழுதுகிறார் அடர்ந்து நின்றனர். அடர்த்தி, the density of the soldiers என்று ஆங்கிலத்தில் சொல்றோமே, அதை அருமையா சொல்லியிருக்கிறார். அடர்ந்து நின்றனர். இரவு விளக்கொளி வெளிச்சம் பாய்ச்ச இங்கும் அங்கும் பெண் படை உலவ மரக்குல மடந்தை வேலு நாச்சி மடிசார் கட்டிய கிழவி வேடம் நரைமுடி தரித்து நாச்சியார் நுழைந்தார் ராணியார் இவரென யாரும் அறியார் என்று யாரும் அறியாமல் அவர் நின்று மாறுபடம் அணிந்தார். நிறைவாக நான் ஒரே ஒரு காட்சியை சொல்ல விரும்புகிறேன். அந்த காட்சி என்னவென்றால், நம்முடைய நாச்சியார் மணிமுடி சூடுகிற அந்த காட்சி, அந்த மணிமுடி சூடுகிற காட்சியை எதோடு ஒப்பிட வேண்டும் என்று சொன்னால், கம்பன் அரியணை அனுமன் தாங்க, அங்கதன் உடைவாள் வாங்க, பரதன் கவிக பெற்ற என்று சொல்லியிருக்கிறான் அல்லவா, அதை அப்படியே படித்தெடுத்திருக்கிறார். அந்த மணிமுடி சூட்டுகிற காட்சி மிக அருமையாக எடுத்திருக்கிறார். மன்னவன் எமக்கே மணி மகுடம் சூடுவார், மதிப்புறும் பெருந்தகை கோபால் நாயக்கர், என்னவர் அண்ணன் திப்பு சுல்தான், எடுத்தொரு செங்கண் திப்பு சுல்தானை என்னரும் அண்ணன் என்று சொல்லுகிறார். இதுதான் தமிழர்கள். தமிழர்கள், நாம் இங்கே அரசியல் பேசவில்லை, ஆனால் தமிழன் உலகத்திற்கு அரசியலை கற்றுக் கொடுக்கிறான், அரசியல் நாகரிகத்தை கற்றுக் கொடுக்கிறான். ஒரு மரநாட்டு மறக்குல மங்கை திப்பு சுல்தானை அண்ணன் என்று சொல்கிறார். என்னவர் அண்ணன் திப்பு சுல்தான் எடுத்தொரு செங்கோல் கொடுத்து வாழ்த்துவார், அன்பில் விளைந்தே அறிவில் மலர்ந்த அருமை தம்பி பெரிய மருது தன்னரும் கரங்களால் இடைவாள் தருவார், தம்பி சின்னவர் வெண்குடை விரிப்பார் என்கிற இந்த பாடல் அரியணை அனுமன் தாங்க என்கிற கம்பனுடைய பாடலை அப்படியே நமக்கு நினைவூட்டுகிறது. எனவே இது இன்னும் நிறைய நாம் சொல்ல வேண்டும். நிறைவாக இந்த வேலுநாச்சியார் காவியத்தை இதற்கு முன்னால் கட்டுரையாக எழுதினார்கள், ஆய்வு செய்தார்கள், முனைவர் பட்டம் பெற்றார்கள். ஆனால் தமிழ் கவிதை நனி சொட்ட சொட்ட ஒரு காப்பியமாக படைத்தவர் முதன் முதலில் நம்முடைய புதுகை வெற்றிவேலன் அவர்கள்தான். வரலாற்று நாவல், சமூக நாவல் இரண்டுக்கும் வேறுபாடு சொல்லுவார்கள். வரலாற்று நாவல்களில் பெயர்கள் மட்டும்தான் உண்மை, மற்றவையெல்லாம் கற்பனை. சமூக நாவல்களில் பெயர்கள் மட்டும்தான் கற்பனை, மற்றதெல்லாம் உண்மை என்று சொல்லுவார்கள். இது ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு சிறிய வரலாற்று துணுக்கை வைத்துக் கொண்டு முழுக்க தன்னுடைய கற்பனை வைத்துதான் எழுதுவார்கள். ஆனால் இவருடைய அந்த போர்க்களவியலிலே நீங்கள் பார்த்தால் அது அனைத்தும் வரலாற்று செய்திகள். எத்தனை நாடுகள், எத்தனை ஊர், சண்டை நடந்த இடங்கள் என்ன என்ன என்று ஒரு மிகப்பெரிய ஆவணமாக, வரலாற்று காப்பிய கருவூலமாக அவர் ஆக்கி தந்திருக்கிறார். வேலு நாச்சியாருக்கு அரசு சிலை வைக்க வேண்டும், வைக்கும் என்று நம்புகிறோம். இது அரசு.
ஆணை பிறப்பித்து விட்டது, சிலை விரைவில் அமைய வேண்டும். ஆனால் ஒரு தமிழனாக ஒரு வீர தாயினுடைய வேலு நாச்சியாருடைய காப்பியத்தை படித்து காப்பிய கவிஞருடைய இந்த காப்பியத்தினுடைய உண்மையான பயன் என்னவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், பாரதி விடுதலை போராட்ட வீரர்கள் ஒவ்வொருவரை பற்றியும் எழுதுகிறான். தாதாபாய் நவ்ரோஜி பற்றி அவன் எழுதியிருக்கிறான். நீண்ட பாடல் எழுதியிருக்கிறான். அந்த பாடல் முடிவிலே பாரதி சொல்லுவான், தாதாபாய் நவ்ரோஜி தெரியும் உங்களுக்கு, மராட்டியர், இங்கிலாந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து இங்கிலாந்து நாடாளுமன்றத்திலே இந்திய விடுதலைக்காக போராடியவர். அந்த போராட்ட வரலாற்றையெல்லாம் சொல்லிவிட்டு அவன் சொல்லுகிறான், தாதாபாய் நவ்ரோஜி, நீ இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு தாயின் வயிற்றிலும் மகனாக பிறக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். அதான் தாதாபாய் நவ்ரோஜிக்கு பாரதி சூட்டுகிறார். நான் இங்கே சொல்லுகிறேன், வீரத்தன் தாய் வேலு நாச்சியார் காப்பியத்தை படிக்கிறோம், எல்லோரும் படிக்க வேண்டும். வீரத்தாய் வேலு நாச்சியார் தமிழ்நாட்டு பெண்களுடைய வயிற்றில், ஒவ்வொரு பெண் வயிற்றிலும் மகனாக பிறக்க வேண்டும். தமிழருடைய வீரத்தை எந்த வரலாற்றிலும் அழிக்க முடியாது என்பதை பிறக்கிற ஒவ்வொரு பெண் குழந்தையும் வேலு நாச்சியாருடைய வீரத்தை தங்களுடைய உள்ளத்திலும் குருதியிலும் உயிரிலும் உணர்விலும் தேங்கி தேங்கி பிடிக்க வேண்டும். அதுதான் இந்த காப்பிய சுவையை நாம் சுவைப்பதை விட, தமிழின் சுவையை சுவைப்பதை விட, இந்த காப்பியம் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் செய்கிற மிகப்பெரிய ஒரு தொண்டாக இருக்கும் என்று கூறி, வேலுநாச்சியார் புகழ் ஓங்குக என்று கூறி, நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.